வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஏழுநூற்றி எம்பத்தி அஞ்சு செகண்ட் ட்ரை நம்பர் ஆறுநூற்றி எழுபத்தஞ்சு முந்நூற்றி இருபது ட்ரெயல் நம்பரை யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கு ரிசல்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டுவர் தமிழா கேரளா லாட்ரி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குழுக்களோட நேம் பார்த்துட்டீங்கன்னா ஸ்வர்ணம் கேரளம் ரெண்டாவது ட்ரா நம்பர் ஓகேங்களா அதுக்கு அதுக்குண்டான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லாமே புது குழுக்கள் எல்லாமே இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற அண்ட் நம்பர் டிப்ஸுன்னு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஃபஸ்ட்டு எண்டர்டெயின்மெண்ட் ஒன்னே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸிங்ஸ் வீடியோ என்பதை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க நண்பர்கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தாறு நாள் ஒன்று பதினேழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போ பொறுத்தவரை எட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகுது ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் அஞ்சு வந்து இருபது நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது பீபோர்டில் ஒரு எட்டு அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா லாங் டைமில் பெண்டிங் நம்பர் தான் எடுத்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவாங்க அதனால் தான் மூணாம் நம்பரையும் நான் வந்து டார்கெட் பண்ணிக்கிறேன் எட்டாம் நம்பரையும் டார்கெட் பண்ணியிருக்கிறேன் ஸோ இதில் பார்த்திங்கன்னா சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தி நாலு நாள் ஏழு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் நாலு வந்து இருபத்தி நாலு நாள் ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சி போலில் கண்டிப்பாக ஒரு நாலு நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு ஏன்னா இன்றைக்கி ஏ போலையும் பி போலையும் நாலாம் நம்பர் வந்துருக்கு சி போடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதில் பவர் ஒம்பது நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருத்தமான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க ஓகேங்களா ஸோ மை டார்கெட்டில் நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இதை இசைங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த ப்ளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஆல் போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய எண்கள் இன்றைக்கி நாலாம் நம்பர் வந்திருக்கு ரெண்டு நாலா நம்பர் வந்திருக்கு அதாவது ஏ போலி நாலா நம்பர் பி போலு நாலா நம்பர் வந்திருக்கு கண்டிப்பாக வந்து சி போலு ஒரு நாலா நம்பர் வரும் இல்லைன்னா அடித்த இடத்துல ஒரு நாலா நம்பர் அடிப்பான் நீங்களா ரிட்டன் வந்து அதே இடத்துல அடிப்பாங்க ஸோ அப்படி நாலு மிஸ் ஆச்சுன்னா ஒம்பது நம்பர்களுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ கேம் எப்படி தான் கொண்டு போகிறாங்க ஸோ நாலு அல்லது பவர் ஒன்பது வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நம்ம எல்லா இடத்துலையுமே நாலு ஒன்பது தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் எனக்கு சார்ட் ரூட்டில் எல்லா இடத்துலையுமே நாலும் ஒன்பதாம் நம்பரும் மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் நாலா நம்பர் ஒன்போது நம்பர் வருதா அப்படிங்குற பாருங்கள் உங்கள் கணக்குலேயே வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான பிசி பெஸ்ட் போர்டில் பி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்க்கலாம் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணா நம்பர் வரணும் அப்படி இல்லைன்னா மூணோட பவர் எட்டாம் நம்பர் வரும் ஏன்னா பவர் கேம் தான் நாளைக்கு ஆட போறாங்க அப்படின்னு தோணுது பொழுது பி யில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மூணுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது எப்படி கணக்கு எடுத்தாலும் நமக்கு எட்டு மூணு தான் வருது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லு விட்டுட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எட்டாம் நம்பரையும் மூணா நம்பரையும் கொடுக்குறேன் ஓகேங்களா கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க இதை கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் அந்த ஃபார்மில த்ரீ டிஜிட் பார்த்துட்டிங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எட்நூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி முப்பத்தி நாலு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஸோ இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகும் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் உங்களுடைய கணக்கு என் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க சப்போர்ட் வென்றதுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ